ஃபேவராக இருக்குன்றதுக்காக டேக் it for granted மாதிரி எடுத்துக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு பார்வை வைக்கிறாங்க.
உங்கள்கிட்ட என்ன பண்ணாரு? உங்கள்கிட்ட என்ன பண்ண, நீங்கள் உங்களை அப்யூஸ் பண்ணாருன்னு சொல்லுங்க. டேக் it for கிராண்டடா சார், devendranனா உங்களுக்கு கம்மியாக தெரியாதா சார், எங்கள் சேனல்லாம் உங்களுக்கு கம்மியாக தெரியாதான்னு கேளுங்க. அவர் என்ன பண்ணாரு? பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் பார்க்கணும்னு விரும்புனாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் பார்க்க அவர் விரும்புகிறாரு. எல்லார்ட்டையுமே வந்து வீடியோ காலில் பேசினார். எல்லாருக்குமே 20 லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் போட்டு விட்டாரு. அவர் வந்து பார்க்கணுன்றார், வாங்க சந்திப்போன்றாங்க. அது அவங்க வந்து பெரிய ஆறுதலோட கிளம்பி வர்றாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இதில்?
ஆனால் சார், தமிழ்நாடு, இந்திய, உலகம் முழுக்கவே ஒரு பழக்கம் அப்படிங்கிறது இறந்தவர்களின் வீட்டுக்கு சென்று அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறதோ இல்லை துக்கம் அனுசரிக்கிறதோ தானே ஒரு வழமை, ஒரு மரபு.
ஆமாம், அப்படி தான் பண்ணணும். ஆனால் நம்ம வந்து ஊர் அப்படி இல்லையே, நம்ம என்ன செய்யறது? அதான் மரபாக இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு மேட் ஃபாலோயிங் ஒன்று இருக்குல்ல. அவர் வந்து பார்க்கறக்கா பிரகாஷ்ராஜ் ஒருக்க வந்து ஆக்சிடென்ட்டில் வந்து கீழே விழுந்திருந்தார், விகடனில் எழுதியிருந்தார்னு நினைக்கிறேன். அவர் தலைகுப்புற கிடக்காரு ஈசிஆர் ரோட்டில். அந்நேரம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஏ பிரகாஷ்ராஜ் விழுந்திருக்கிறாரா அப்படின்னு. விழுந்து கிடக்கிறார், அவரை காப்பாற்றணுங்கிற எண்ணத்தை விட விழுந்து கிடக்கிற பிரகாஷ்ராஜ்னு ஃபோட்டோ எடுக்கக்கூடிய எண்ணம் தான் அதிகமாக இருக்குது. அப்போ திரு விஜய் வந்திருக்கிறாருன்னா விஜய் தலைவரா கட்சியா 41 இறந்தாங்களா அப்படிங்கிறத தாண்டி விஜய் வந்திருக்கிறார், அவரை பாத்திர மாட்டோமா தொற்ற மாட்டோமாங்கிற ஒரு ஃபாலோயிங் இருக்குது அவருடைய திரை பிரபலத்தினால. அப்போ வந்து அது வந்து அடுத்தவங்களுக்கு சிரமமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது நல்லது தானே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.